Praise the Lord. 128ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பதற்கு முன்பாக கர்த்தர் சொல்லியிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் பிரயாசப்படுகிற எல்லா பிரயாசங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை மேன்மையான உயர்வான ஸ்தானத்திற்கு கர்த்தர் உயர்த்துவார் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்துல மனுஷி, மனுஷன், சர்ப்பம் 3 பேருக்கும் ஆண்டவர் அவருடைய கோபத்தினாலே கொடுத்த வார்த்தைகளில மனுஷனுக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், மண்ணிலிருந்து பூமியிலிருந்து நீ எடுக்கப்பட்டாய், மறுபடியும் பூமிக்கு திரும்பும் வரை உன் நெற்றியின் வியர்வையானது நிலத்தில் விழும்படி நீ உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் பிரியமானவர்களே. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் நியமித்த நியமம். முயற்சி எடுக்காம உழைக்காம எந்த ஒரு மனுஷனுக்கும் உயர்வு வராது, மேன்மை வராது. 2 தெசலோனிக்கேயர்ல நாம் வாசிக்கும் பொழுது, வேலை செய்ய மனதில்லாது இருக்கிறவன் சாப்பிடவும் கூடாது என்று ஆண்டவர் கண்டிப்பாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சாப்பிடக்கூடாது, வேலை மட்டும் செய்ய மாட்டேன், ஆனா சோறு மட்டும் வந்துடணும் அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்? ஏதேன் தோட்டத்துல அப்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தை எப்படி நிறைவேறுறது? நீதிமொழிகள்ல பார்க்கும் பொழுது, வேலை செய்ய சோம்பல் படுகிறவனுடைய ஆசை அவனை கொல்லும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரயாசப்படுவோம். ஈசாக்கு விதை விதைச்சான், 100 மடங்கு அவன் அறுவடையை பெற்றுக்கொண்டான். அவன் பிரயாசப்பட்டான், ஆண்டவர் 100% ஆசீர்வாதத்தை, பலனை, அறுவடையை ஈசாக்குக்கு கொடுத்து அவனை உயர்த்தினார், செல்வந்தனாக்கினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? நம்ம ஒரு அடி ஒரு படியில கால் எடுத்து வைப்போம், ரெண்டாவது படி இதனுடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து உயர்த்துவார். மூன்றாவது ஒரு முயற்சி எடுப்போம், நான்காவதாக அதனுடைய உயர்வை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். நம்ம முயற்சி எடுக்க ஆண்டவருடைய உயர்வை காண்போம், அடுத்து முயற்சி எடுக்க ஆண்டவருடைய உயர்வை காண்போம். மத்தேயு 25ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது, ஒரு வீட்டெஜமான் பிரயாணப்பட்டு போகும் பொழுது தன்னுடைய வேலைக்காரர்களிடத்துல ஒருத்தவனுக்கு 5 பணம், ஒருத்தவனுக்கு 2 பணம், ஒருத்தவனுக்கு 1 பணம். கொஞ்ச நாள் கழிச்சு எஜமானன் வீட்டுக்கு வரும் பொழுது 5 பணம் 5 தாளந்து வாங்கினவன் போய், ஐயா 5 தாளந்து என்கிட்ட கொடுத்துட்டு போனீங்க, அந்த 5 வச்சு இன்னும் 5 பணம் நான் சம்பாதிச்சிருக்கிறேன்.
அடுத்தது ரெண்டாவது 2 பணம் வாங்கினவன் வந்து சொல்றான், ஐயா என்கிட்ட 2 பணம் கொடுத்தீங்க, அந்த 2 பணத்தை வச்சு இன்னும் நான் 2 பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லி 2 பேரும் கொடுத்த உடனே அந்த எஜமானன் 2 பேரையும் வாழ்த்தி அவன் சொல்றான், கொஞ்சத்திலே உண்மையா இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன் என்று சொல்லி அந்த 2 பேரையும் அநேகத்தின் மேல் அதிகாரியாய் பதவி உயர்வை கொடுத்து வீட்டெஜமான் உயர்த்தி வைக்கிறான். மூன்றாவதாக ஒரு பணம் ஒரு தாளந்து வாங்கினவன் சொல்றான், நான் நீங்க கடின இருதயம் உள்ளவர்னு சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன், பழத்தை நோண்டி பூமி கீழே புதைச்சு வச்சுட்டேன். இதை கேட்ட உடனே வீட்டு எஜமானுக்கு பயங்கர எரிச்சலும் ஆத்திரமும் வந்து அந்த ஒரு பணத்தை வாங்கி 10 பணம், அதாவது 5 வாங்கி 10 சம்பாதிச்சான் பார்த்தீங்களா, அவன் கையில இதை கொடுத்துட்டாரு பாருங்க. இப்ப உழைக்கிறவனுக்கு தான் உயர்வு. சோம்பேறி ஒரு நாளும் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது பிரியமானவர்களே. காலையில வேலைக்கு வந்தாலும், மத்தியானம் வேலைக்கு வந்தாலும், சாயந்தரம் வேலை நேரம் முடியும் போது வேலைக்கு ஒருவன் வந்தாலும் கூட, காலையில வந்து வேலை செய்கிற அதே வேலைக்காரனுடைய கூலியை மாலையில வேலையின் நேரம் முடியும் பொழுது வந்து செய்கிற மனிதனுக்கும் ஆண்டவர் கொடுக்க அவருடைய விருப்பம் பிரியமானவர்களே. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? நம்முடைய முயற்சி, நாம் எந்த அளவு பிரயாசப்படுகிறோம், நம்முடைய கை எந்த அளவு பிரயாசப்படுகிறது, நம்முடைய உழைப்பு எந்த அளவு நாம் செலவிடுகிறோம், இதைத்தான் கர்த்தர் பார்க்கிறாரு. அதனுடைய ஆசீர்வாதமும் உயர்வும் கட்டாயம் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுவோம் பிரியமானவர்களே. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.